துன்மார்க்கருடைய வீட்டில் யாருடைய சாபம் இருக்கிறது? ஏ. நீதிமான், பி. எஜமான், சி. கர்த்தர், டி. சாத்தான். சரியான விடை சி. கர்த்தர். கர்த்தர் யாருடைய வாசஸ்தலத்தை ஆசீர்வதித்திருக்கிறார்? ஏ. நீதிமான், பி. துன்மார்க்கன், சி. மூடன், டி. பொய்யன். சரியான விடை ஏ. நீதிமான். இகழ்வோரை இகழ்பவர் யார்? ஏ. சாத்தான், பி. தேவதூதர், சி. மனுஷன், டி. கர்த்தர். சரியான விடை டி. கர்த்தர். கர்த்தர் யாருக்கு கிருபை அளிக்கிறார்? ஏ. பெருமைக்காரருக்கு, பி. வீம்புகாரருக்கு, சி. தாழ்மையுள்ளவர்களுக்கு, டி. பாவிகளுக்கு. சரியான விடை சி. தாழ்மையுள்ளவர்களுக்கு. கனத்தை சுதந்தரிப்பவர்கள் யார்? ஏ. ஐஸ்வர்யவான், பி. ஞானவான், சி. மூடன், டி. பலசாலி. சரியான விடை பி. ஞானவான். மதிகேடர் எதை அடைவார்கள்? ஏ. கனவீனம், பி. புகழ், சி. பெருமை, டி. சந்தோஷம். சரியான விடை ஏ. கனவீனம்.